அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஐவகை இலக்கணங்களும் கலந்த பல்சுவை வினாக்கள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு ஒன்பதாவது வினாத்தாள் காண இருக்கின்றோம். இப்ப புதிய செய்திகள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திராவிட பல்கலைக்கழகம் யாரால் எங்கு எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? முது முனைவர் வ ஐ சுப்பிரமணியன் அவர்களால் ஆந்திராவில் உள்ள குப்பம் என்னும் கிராமத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று எட்டில். புதன், சனி இந்த கிழமைகளுக்கு தூய தமிழ் பெயர்கள் என்ன? அதாவது புதன்கிழமை என்பது தமிழில் அறிவன் என்றும், சனிக்கிழமை என்பது தமிழில் காரி என்றும் பெயர் பெறும். வெண்பா இயற்றுவதில் சிறந்தவர் யார்? புகழேந்தி புலவர். வெண்பாவிற்கு புகழேந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சான்று பார்த்தோமானால் நள வெண்பாவை எடுத்துக்கொள்ளலாம். நன்னூலுக்கு காண்டிகை உரை மற்றும் விருத்தி உரை எழுதியவர் யார்? காண்டிகை உரை எழுதியவர் ஆறுமுக நாவலர். விருத்தி உரை எழுதியவர் சிவஞான முனிவர். கடந்த சில பதிவுகளுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம், நன்னூலுக்கு உரை எழுதி மறைந்து போன நூல் அப்படின்னு சொல்லி, அதான் ஆறுமுக நாவலர் எழுதிய அந்த உரை எழுதிய அந்த நன்னூல் தான் வந்து மறைந்து போனது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்ததாக கலிங்கத்து பரணியின் யாப்பு என்ன? சந்தத்தாழிசை. வங்கமொழி நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர்களுள் குறிப்பிடத்தக்கவர்கள் தானா சேனாபதி, தானா குமாரசாமி. மொழிவழி மாநிலம் என்பது எந்த ஆண்டு எந்த திங்கள் நடைமுறைக்கு வந்தது? திங்கள் என்றால் மாதம் என்று பொருள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் திங்கள் நடைமுறைக்கு வந்தது. நெடிலடி நான்காய் வருவது எது? கலித்துறை. நெடிலடி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐந்து சீர்கள் கொண்ட அடிதான் வந்து நெடிலடி அப்படின்னு சொல்லுவோம். அது நான்காக அமையுமானால் அதன் பெயர் கலித்துறை. சரிங்களா? அடுத்து மொழியியலில் சிறந்த அறிஞர்கள் யாவர்? வ ஐ சுப்பிரமணியம், ச அகத்தியலிங்கம், கே வை சண்முகம், இ அண்ணாமலை, ராசாராம், பொற்கோ, கருணாகரன், அரங்கன், நீதிவாணன் ஆகியோர். தொல்காப்பியத்தில் எத்தனை அதிகாரங்கள் இயல்கள் இருக்கின்றன? தொல்காப்பியத்தில் மூன்று அதிகாரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு இயல்களிலும், அதாவது ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஒன்பது இயல்கள் இருக்கின்றன. ஆக மொத்தம் இருபத்தி ஏழு இயல்கள் இருக்கின்றன தொல்காப்பியத்தில். அதாவது மூன்று அதிகாரங்கள், இருபத்தி ஏழு இயல்கள். தமிழ் மொழி பற்றி ஆராய்ந்த ஆங்கிலேயர்கள் பரோ அண்டு ஆசர்.
தென்மொழிகள் புத்தக ட்ரஸ்ட் யாருடைய உதவியுடன் எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? யுனெஸ்கோ உதவியுடன் தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். தென்மொழிகள் புத்தக ட்ரஸ்டில் பணிபுரிந்த பதிப்பாளர் யார்? எழுத்தாளர் யார்? பதிப்பாளர் வை கோவிந்தன் அவர்கள். எழுத்தாளர் குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா. ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை? நாற்பத்தி இரண்டு. ஆனா இது மட்டும் தானா என்பது குறித்து ஒரு தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழி என்றும் செவ்வியல் மொழி என்றும் நடுவண் அரசு ஏற்றுக்கொண்டு அறிவிக்க வேண்டும் என்று முதன் முதலில் குரல் கொடுத்த அறிஞர் யார்? சூரிய நாராயண சாஸ்திரி. தமிழ் மொழி பற்றி ஆராய்ந்த செக் நாட்டு அறிஞர் யார்? அதாவது செக்கோஸ்லோவேக்கியா என்கின்ற அந்த நாட்டு அறிஞர் கமில் சொலபில். இது பற்றி ஒரு தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அவருடைய இணைப்பை இத்துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். வடமொழி பெயரை முதன் முதலில் மாற்றிக்கொண்ட தமிழ் பேராசிரியர் யார்? அதாவது அந்த பேராசிரியர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி. அந்த வடமொழி பெயரை எவ்வாறு தமிழில் மாற்றிக்கொண்டார்? பரிதிமாற் கலைஞர். அதாவது எப்படி அப்படின்னாக்கும் சூரியன் அப்படின்றது பரிதி என்றும், நாராயணன் என்பது திருமால் தன, அதனால மால் என்றும், சாஸ்திரி என்பது வந்து கலைஞர் என்றும் அமைத்து பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றிக்கொண்டார். எழுத்து சீர்திருத்தம் யாருடைய காலத்தில் சட்டம் இயற்றி நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது? எம் ஜி ராமச்சந்திரன் காலத்தில் கொண்டு வரப்பட்டது. திராவிட மொழி பற்றி ஆராய்ந்த அமெரிக்கர் யார்? பேராசிரியர் யமனோ. வினா விடை இரண்டையும் கூட்டிச் சொல்லும் உரை எது? காண்டிகை உரை. பௌர்ணமி அமாவாசை இவற்றிற்கான தூய தமிழ் பெயர்கள் என்ன? பௌர்ணமி அப்படின்னா முழு நிலா தானே இருக்கும், அதனால அதன் பெயர் முழு நிலா. அமாவாசை அதனால கார் ஓவா, கார்னா கருமைன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து நம்பி அகப்பொருள் உரைக்கும் சிறுபொழுதுகள் எத்தனை? ஐந்து. மாலை, நண்பகல், ஏற்படு காலை, யாமம், வையறை ஆகிய ஐந்து சிறு பொழுதுகள். தமிழ் எந்தெந்த மொழி சொற்களை கலந்துள்ளன? வடமொழி, உருது, போர்த்துகீசியம், ஆங்கிலம் முதலான சொற்கள் கலந்துள்ளன. மூவாசை எனப்படுபவை யாவை? பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை. சரிங்களா? தொல்காப்பியர் கூறும் எண்வகை மெய்ப்பாடுகள்: நகை, அழுகை, இளிவரல், மறுக்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை ஆகியன ஆகும்.
சரிங்களா? வினாக்கள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். என்னென்ன? தெரிவினா, தெரியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, அடுத்து வினா எதிர் வினாதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அது. சரிங்களா? ஏவல் வினா அப்படிங்கிறது. அடுத்து யாப்பருங்கல உரையாசிரியர் யார்? குணசாகரர். கனிச்சீர் அமைகின்ற பாவகை எது? வஞ்சிப்பா. வஞ்சிப்பானாலே கனிச்சீர் தான். அளவடி என்பது நான்கடியாய் அமையும், அதாவது நான்கு சீர்களை கொண்ட அடியாய் அமையும் அளவடி. அப்படியே நம்ம பார்த்த நெடிலடி, நெடிலடின்னா ஐந்து சீர்கள் இருக்கும். அளவடி அப்படின்னா நான்கு சீர்கள் கொண்டது. சரிங்களா? வனப்பு எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். சரிங்களா? ஆக இந்த இப்ப நம்ம பார்த்த கருத்துகளுக்கு இணையான வீடியோக்கள் வந்து நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.